இடைத்தேர்தல்லாம் முடிஞ்சிருச்சு. வழக்கம் போல அண்ணன்களும் அண்ணன்களும் சேர்ந்து இன்னைக்கு பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க.
ம். ஆமா. மாறி மாறி அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்குவாங்க. இருந்தாலும் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
ம். ம்.
என்ன பஞ்சாயத்துன்னு பாத்திரலாமா?
பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அண்ணன்களுடைய தக் ஆஃப் வார பாக்குறதுக்கு முன்னாடி இடைத்தேர்தல் முடிவுகள் இருக்குல்ல, ஏகப்பட்ட தரவுகள்லாம் வந்திருக்கு.
ம்.
அதுல மொத்தம் போட்டியிட்டது 77 வேட்பாளர்கள். அதுல EVKS Elangovan ஜெயிச்ச வாக்கு வித்தியாசமே 66,000.
ம்.
ரெண்டாவது இடத்துல தென்னரசு 43,000 வாக்குகளுக்கு மேல வாங்கி அப்படியே டெபாசிட் தக்க வச்சுக்கிட்டாரு மனுஷன்.
ம்.
75 வேட்பாளர்களுக்கு டெபாசிட் பறி போயிருச்சாங்க.
ஆமா.
ம்
75 பேருக்கு பறி போயிடுச்சு. குறிப்பா 3வது இடத்துல வந்து நாம் தமிழர் வந்து ஒரு 10,800 வாக்குகள் கிட்ட வாங்கியிருந்தாங்க.
ம்
அண்ணன் வந்து இதுவரையும் எதுவும் அதை பத்தி பேசல, ஈரோடு கிழக்க பத்தி. ஆனா மேனகா நவநீதன் இருக்காங்கல்ல வேட்பாளர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து பட்டியல அடைச்சு வச்சீங்க மக்களை, அதனால ஒரு மாசமா வந்து யாருக்குமே வேலைக்கு போகல, அதனால திமுக கூட்டணி வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க வாக்காளர்களுக்கு, என்னன்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு இந்த சர்ப்ரைஸ் காத்திருக்கிறதுன்னு சொன்னாங்கல்ல, 5000 ரூபாய் மதிப்புள்ள மளிகை பொருள் தரோம்னு சொல்லியிருந்தீங்க, அதை ஒழுங்கா கொடுத்துருங்க, ஏன்னா போன மாசம் முழுக்க மக்களுக்கு சம்பளமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்
அதோட இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, என்னன்னா ஒரு விழாவை கொண்டாடிருங்க, பாராட்டு விழா தேர்தல் ஆணையத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் <laughs> சர்க்காசம் பண்ணிருக்காங்களே அவங்க.
அதை சொல்லியிருந்துட்டு சர்க்காசம் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி 2011ல தமிழ்நாட்டோட எதிர்கட்சியா இருந்தது யாருன்னா வந்து தேமுதிக தான்.
ம். ம்.
சட்டசபையில வந்து திமுகவை தாண்டி தேமுதிக நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களா இருந்தாங்க.
ஆமா, 29 இடங்கள்ல ஜெயிச்சாங்க.
ஆமா, இப்ப பார்த்தா சுயேட்சையெல்லாம் பீட் பண்ணிலாம் போயிட்டாங்க அவங்கள.
ம். ம்.
எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா மொத்தம் ஈரோடு கிழக்குல 1,70,000 வாக்குகள் பதிவாச்சு. அதுல தேமுதிக வாங்கின வாக்குகள் மட்டும் 1492. சதவீதத்துல பாக்குறப்ப 0.84, 1% கூட தேமுதிகவனால ஓட்டு வாங்க முடியல.
ம்ஹும். ம்.
இதுல விஜய் பிரபாகரன் இங்க இருந்து இது வரைக்கும் பேசுவாரு.
ஆமா, பேசுவார் வேற. அது மட்டும் இல்லாம ஆளே ஓட்டே இல்லாதவங்கள்ட்ட எல்லாம் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் கேப்டன் இருந்திருந்தா கட்சி இப்படி ஆயிருக்காது, இவங்கெல்லாம் சேர்ந்துதான் கட்சியை இப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்னு தேமுதிகல இருந்த முன்னாள் நிர்வாகிகள் சிலரே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
கட்சி வந்து கிட்டத்தட்ட செல்வாக்கை இழந்துருச்சு. ஏன்னா 2011ல அங்க சந்திரகுமார் தேமுதிக அவர் தான் ஜெயிச்சாரு முதல் முதல்ல ஈரோடு கிழக்கு உதயமானப்ப அந்த தொகுதி. ஆனா இப்போ வந்து அவங்க 1% வாக்கு கூட வாங்க முடியல.
ம் ஆமா, ஆல்ரெடி நம்ம ஜெயிச்ச தொகுதி தானே, மக்கள் நம்ம ஞாபகம் வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிட்டாங்க போல இருக்கு. பிரேமலதா விஜயகாந்த் வேட்பாளர் இறக்குனாங்க அங்க.
ம்.
பாவம் 1% ஓட்டு வாங்க முடியலங்க.
ம்.
இதுல என்னன்னா வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு வேற இப்ப மாறி மாறி ஓடிக்கிட்டு இருப்பாங்க, அந்த சைடு இந்த சைடு.
ஆமா, ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா இதுல நாம் தமிழரை வந்து நம்ம பத்தி பேசியே ஆகணும். என்னன்னா ஒரு பக்கம் 2 கட்சிகள், பெரிய கட்சி, ஒரு 50 ஆண்டுகள் இருந்த கட்சி, அது மட்டும் இல்லாம பணத்தை வாரி இறைச்சிருந்தாங்க.
ம்
இருந்தா கூட அங்க வந்து 10,000 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. போன தடவை வாங்கின அதே எண்ணிக்கையை வந்து தக்க வச்சிருக்காங்க. பணமும் கொடுக்கல அப்படிங்கும்போது 10,000 மக்களோட நம்பிக்கையை வாங்கியிருக்கிறது ஒரு கவனிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு இந்த தேர்தல்ல.
நிச்சயமா வரும். ஏன்னா பணத்தை வாரி ரெண்டு பேரும் தான் அரைச்சாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அந்த தோல்வி காரணம் வந்து இது ஜனநாயக ஒரு படுகொலை தான் அந்த எலெக்ஷன்.
ம். ம். ம்.
ஏன்னா முன்னாடி அந்த வாக்காளர் பட்டியலை கோல்மால் பண்ணாங்க, அப்புறம் மக்களை வந்து அந்த பட்டியல் வந்து அடைச்சாங்க, அதற்கு பிறகு பரிசு பொருட்கள் பணமழையெல்லாம் வந்து இது பண்ணாங்க.
ம்ஹும்.
இது எதுவும் பண்ணாத மாதிரியே சொல்லுவாப்புல.
இது பண்ணாத மாதிரியே சொல்லி இல்ல, அதுதான் அவங்க எல்லாருமே பணநாயகம் வென்றதுன்னு சொல்றாங்களா, அதுக்கு முன்னாடி அதிகங்கிறத சேர்த்துக்கணும்.
அதான் இங்க நமக்கு கடுப்பாகும்.
அதிக பணநாயகம் வென்றது, நாங்க கொஞ்சம் குறைச்சு கொடுத்தோம் அதனால வெல்ல முடியலன்ட்டு அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, கடைசி ஒரு மணி நேரத்துல இந்த வாக்குப்பதிவு அன்னைக்கு நிறைய ஓட்டுலாம் வந்து போட்டிருந்தாங்க. இது எல்லாமே கோல்மால் பண்ணிட்டாங்க திமுக கூட்டணி, அதனால ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்ஹும்.
இந்த சைடு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காருல்ல, ஓபிஎஸ் சைடு இருக்கவரு, என்னைக்கு முதல்வராக எடப்பாடி பழனிசாமி பதவி ஏற்றாரோ அதுக்கப்புறம் நடக்கிற எல்லா தேர்தலையும் நாங்க தோல்விதான் அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்ஹும். ம். ஓ, அந்த 2019 அதெல்லாம் சேர்த்து சொல்றாரா?
பாருங்க,
19ல இருந்து 21 எல்லாத்தையும் சேர்த்து.
ஆட்சியும் போயிடுச்சு, இடைத்தேர்தலையும் நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்றாரு, குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்.
இப்ப ஓபிஎஸ் மட்டும் வந்திருந்தா மட்டும் தள்ளி இருப்பார்ல.
அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கேட்பாங்க எடப்பாடி தரப்புல. ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, அக்கா ஒரு தடவை சொல்லியிருந்தாங்கல்ல வெற்றிகரமான தோல்வின்ட்டு, இவர் என்ன சொல்றாருன்னா தோல்விகரமான வெற்றி அப்படின்றாரு.
ம் ம் ம்
என்னன்னா வந்து திமுக எங்களை பார்த்து பயந்துட்டாங்க, எந்த தேர்தலுக்குமே திமுக இவ்வளவு பயந்ததில்ல, அதனாலதான் 350 கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க, இது ஒரு போலியான வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம் சொல்லியிருக்காரு. இந்த சைடு KP Munusamy இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு இது தோல்வியே கிடையாது, வெற்றி தான் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஒரே கன்ஃபியூஸா இருக்கு.
ம்.
அதிமுக தோத்து போனது உண்மைதான், அந்த வேட்பாளர்ல கேட்டா தெரியும், குமுறி குமுறி அழுதுருவாப்புல தென்னரசு,
அவர் பாதியிலே வேற எந்திரிச்சு போயிட்டாரு, போச்சு அப்படின்ட்டு.
ஏன் பணம் எல்லாம் போச்சே, அப்பயே கட்சிக்காரங்க சொன்னாங்க நான் கேட்டேனா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காரு.
ஆமா, முன்னாள் அமைச்சர் KP Ramalingam போட்டியிட மாட்டேன்ட்டாரு, அங்க இளைஞர் அணியில இருந்தவங்க எல்லாம் போட்டியிட மாட்டேன்ட்டாரு.
ஆமா.
இருந்தாலும் இவர் வாண்டடா வந்து இவ்வளவு பெரிய தோல்வி ஆயிடுச்சு.
KP Munusamy என்ன சொல்றாருன்னா, பாருங்க இப்ப எதிர்கட்சி நாங்க தான் சொல்லிட்டு ப்ரூவ் ஆயிருக்கு, இது அரசியல் ரீதியாக வெற்றி தான் எங்களுக்கு அப்படிங்கிறாரு.
புரியலையே சொல்றாரு.
ஆமா.
டிடிவி என்ன சொல்றாருன்னா, இது வந்து அவர் சொல்ற மாதிரிதான் சொல்றாரு, பண்ருட்டி சொல்ற மாதிரி எடப்பாடி கையில இந்த கட்சி இருக்கிறதுனாலதான் பலவீனம் ஆயிடுச்சு அதிமுக அப்படின்றாரு.
ம் ம்
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என் கையில இருந்துச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு போல.
இது சசிகலா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர் ரெண்டு போட்டா கூத்தாடி கொண்டாட்டங்கிற மாதிரி அதிமுக ரெண்டு போட்டதுனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு திமுக வென்றுருச்சு, நம்ம எல்லாம் தொண்டர்கள்லாம் நம்ம ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்து தோல்வியிலிருந்து நம்ம வந்து மீண்டு வருவோம், யாரும் தோண்டு போகாதீங்கன்னு இருக்காங்க.
ம். ம். ஓஹோ. ம்.
ஸ்மால் மம்மிக்கு நீங்க தோண்டு போகாதீங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் ஓரம் கட்டப்பட்டுட்டு இருக்காங்க அரசியல் ரீதியாக.
ஆமா, அவங்களுக்கே அவங்க வந்து ஒரு
பட் ஸ்மால் மம்மி நம்பிக்கை அளிக்கிற வகையில அறிக்கை கொடுத்துருக்காங்க அதிமுக தொண்டர்களுக்கு.
அதிமுக தொண்டர்களுக்கு எத்தனை பேர் தலைவர்கள் தான் அதிமுக தொண்டர்களுக்கே கொடுப்பாங்க.
இதுதான் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு அதிமுகல.
ம். ஆமா.
ஆமா, அண்ணாமலை வேற சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நாங்க கூட்டணி தர்மத்தோட வந்து வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ADMKல இருக்கவங்களாம் நினைச்சுப்பாங்க, நீங்க வேலை பார்த்ததுனால தாங்க நாங்க இவ்வளவு கம்மியா வாக்கு வாங்கணும்னு கூட நினைச்சிருப்பாங்க.
ஆமா, ஆக்சுவலி போன முறை இந்த தமாக போட்டிட்டாங்கல்ல, அப்பவே என்ன சொன்னாங்கன்னா, அந்த சமயத்துல பிஜேபி கூட்டணி எல்லாம் வென்று இருப்பாங்களாங்க.
ம்.
8,000 வாக்கு தானே வித்தியாசங்க.
ஆமா, வித்தியாசம்.
சிறுபான்மையினர் வாக்கே இங்க 40,000 வாக்குகள் இருக்கான்.
ம்ஹும்.
ஜெயிச்சிருப்போம், இடைத்தேர்தலே வந்திருக்காது, பிஜேபி வந்தனால இடைத்தேர்தல் இப்ப வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க ம்ஹும்.
ஜி.கே. வாசன் அதே டெம்ப்ளேட்டு தான், அவங்க தொகுதி தானே, அவங்க வேட்பாளர் தான் முன்னாடி போட்டிட்டாங்க, அதே டெம்ப்ளேட்டு தான்ப்பா.
ம். ஆமா, அவரும் பணநாயகம் பண்றது அதே
தோத்தவங்க ஃபுல்லா பணநாயம் பண்றது, ஜெயிச்சவங்க ஃபுல்லா
ஜெயிச்சவங்க ஃபுல்லா மக்கள் எங்க இதுக்கு கொடுத்த வெற்றி, திராவிட மாடலுக்கு கொடுத்த வெற்றின்றாங்க.
இதுல மல்லிகார்ஜுனை கார்கே சொன்னதான் ஹைலைட்டு.
ஆ.
தமிழ்நாட்டுல இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு, காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கு.
ம். ம்.
இது 2024 தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டங்கிறாரு மல்லிகார்ஜுனாக அதான் சொல்றாரு.
ம்.
ஆனா 3 மாநிலங்களை தோல்வி தள்ளிவிட்டேங்கிறதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அது வந்து 2024 பிரதிபலிக்காதுங்கிறாரு.
ம்.
இடைத்தேர்தல் பிரதிபலிக்குமா, 3 மாநில தேர்தல் பிரதிபலிக்காதான்?
ம். அதுதான் அவர் நேத்தே சொல்லிட்டாரு, வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து மத்தியில ஆட்சி செய்யறவங்க தான் ஓட்டு போடுவாங்கிற மாதிரி அவர் ஒரு இது சொல்லிட்டு போயிட்டாரு.
அவங்க அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து உருட்டிக்கிறாங்க மாறி மாறி.
அதான் அதுக்கேத்த மாதிரி மாத்திக்க வேண்டியதுதான் ஸ்டேட்மெண்ட்.
ஆமா,
ஆனா ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் தான் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு, அதை மாத்தி மாத்தி உருட்டிட்டு இருக்காங்க.
தெள்ள தெளிவா தெரியுது. ஆமா, அதே மாதிரி திரிபுரால வந்து பிஜேபி, நாகாலாந்துலயும் பிஜேபி திரிபுரால தக்க வச்சுக்கிட்டாங்க அங்க.
ம். ஆமா, தக்க வச்சுக்கிட்டாங்க. ஆனா மேகாலயால மட்டும் அந்த தொங்கு சட்டமன்றம் வந்து நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
அதுல என்பிபி தேசிய மக்கள் கட்சி அவங்க வந்து 26 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. முன்னாடி வந்து 2018ல என்பிபி பிஜேபி தான் கூட்டணி ஆட்சி அமைச்சாங்க. இந்த தடவை தேர்தலுக்கு முன்னாடி இல்ல பாஜகவோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு என்பிபி சொன்னாங்க.
ம்.
பிஜேபியும் பயங்கரமா என்பிபியை திட்டிட்டு இருந்தாங்க. ஆனா பார்த்தா இப்ப நேத்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சாயந்தரம் ஃபோன் பண்ணியிருக்காரு அமித்ஷாக்கு என்பிபி கட்சியோட தலைவர் கொன்ராட் சங்மா.
ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிப்போச்சு, நீங்க ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நாங்க ஆதரவு தரோம்னு சொல்லிட்டாங்க. அவங்க 2 தான் ஜெயிச்சிருக்காங்க, 26 + 2 28.
ஓகே,
ஆனா அங்க 31 இடங்கள் தேவைப்படுதா, அதனால வந்து இப்ப மீதி 3 ஆட்களை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க.
பிஜேபி சேர்த்துட்டாங்களாப்பா, இனிமேட்டு கவலை இல்லப்பா. அவங்க தான் நிறைய ஃபார்முலாம் யூஸ் பண்ணுவாங்களா இல்லையா?
அதுதான். அப்படி பார்த்தா அங்க காங்கிரஸ் வந்து 5 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. 26 + 5 31 இருந்தா கூட நம்பல. ஏன்னா வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி கலைச்சு விட்டுருவாங்க, காங்கிரஸ்ல இருந்து தாவிடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு பயத்துல பிஜேபியோடய பேசியிருக்காரு.
ம்.
அதுக்கு காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமித்ஷா வந்து இங்க பிரச்சாரம் பண்ணும்போது என்பிபி மாதிரி இந்தியாவில ஊழல் நிறைந்த கட்சி எதுவுமே இல்லைன்னு சொன்னாரு, இப்ப அவங்களோடய போய் பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்றாங்க.
பிஜேபிக்கு இதெல்லாம் சர்வசாதாரண. மகாராஷ்டிரா என்ன நடந்துச்சு, சிவசேனா எதிர்த்து தான் பிஜேபி நின்னாங்க. கடைசியில ஒண்ணு முன்னுமா பழகி கடைசியில பாவம் ஒரு உத்தவ் தாக்கரே.
அவரை கழட்டி விட்டுட்டு ஷிண்டேவை கூப்பிட்டு வந்தாங்க.
பாப்போம், இதே ஃபார்முலா அங்க நடந்ததுன்னா அப்புறம் பிஜேபி வந்து
நடக்கும். ஆனா ஆட்சி கிட்டத்தட்ட திரும்பியும் என்பிபி தான் அங்க ஆட்சி அமைப்பாங்க பிஜேபியோட ஆதரவோட அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கு.
நம்ம நாகாலாந்துல இன்னொரு பெண் வேற ஜெயிச்சிருக்காங்க 60 ஆண்டுக்கு பிறகு. நேற்று ஒரு பெண் சொல்லியிருந்தோம், இன்னொரு பெண்ணு ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாண்ணா. ஆமா, நேத்து வந்து 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஹெகானி அப்படிங்கிற பெண்ணை ஜெயிச்சிருக்காங்கன்னு சொன்னோம். இப்போ வந்து சல்ஹுட்டோனு குர்சே அப்படிங்கிற இன்னொரு பெண்ணும் ஜெயிச்சிருக்காங்கிற தகவல் வந்து வந்திருக்கு. இவங்க 2 பேருமே வந்து NDPP கட்சியை சேர்ந்தவங்க தான். அதுவும் வந்து அந்த குர்சே வந்து அவங்க 7 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே. அதே மாதிரி திரிபுரால ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம். ம்.
மருமகனும் அத்தையும் மாறி மாறி போட்டுக்கிட்டாங்க. மருமகன் வந்து பர்தா ரஞ்சன் அப்படிங்கிறவர் இடதுசாரி கூட்டணியிலிருந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
பதர்காட் அப்படிங்கிற தொகுதியில திரிபுரால இருக்கிறது. அதே மாதிரி பிஜேபியை சேர்ந்த மீனா ராணி, இவங்க வந்து அத்தை, மீனா ராணி அத்தை, மருமகன் வந்து ரஞ்சன், ரெண்டு பேருக்குள்ளதான் கடும் போட்டியான்.
ம். ம். ம்ஹ்ம்.
கடைசியில அத்தை வென்றுட்டாங்க, மருமகனை தோக்கடிச்சிட்டாங்க.
அப்படியா? ம்.
அங்க ஒரே பேசு ஊர்ல இருக்காங்க.
ஓ! இன்னொரு பக்கம் ஜெய்ராம் ரமேஷ் இருக்கார்ல, அவரும் ட்விட்டர்ல வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம்.
என்னன்னா வந்து நம்ம மகாராஷ்டிரால அந்த காசாபெத் தொகுதியை வந்து 33 ஆண்டுகள் கழிச்சு ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
இன்னொரு பக்கம் மேற்கு வங்கத்துல அந்த சர்தாகி அப்படிங்கிற தொகுதியில வந்து சாகர்திகி அப்படிங்கிற தொகுதியில வந்து 51 ஆண்டுகள் கழிச்சு ஜெயிச்சிருக்கோம்.
ம். ம்.
தமிழ்நாட்டிலையும் இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கோம். திரிபுரால 0ல இருந்து 5 இடங்களுக்கு வந்திருக்கோம்.
ம்.
மேகாலயால போன தடவை 21 ஆட்களை நம்ம ஆட்களை கடத்துனாங்க காங்கிரஸ், இருந்தா கூட 5 இடத்துல ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
இது ஒரு வெற்றி தாங்கிற ரேஞ்சில் அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கு தோத்து போட்டிருக்காங்க.
3 மாநிலம் தோத்து போயிருக்காங்களே.
அதை தான் இவருக்கு ஹிமந்தா பிஸ்வா இருக்கார்ல, அசாம் முதல்வர், அவர் என்ன சொல்றாருன்னா, தோத்ததை கூட ஜெயிச்ச மாதிரியே சொல்ற திறமையை வந்து பிஜேபி இது காங்கிரஸ் கிட்ட தான் கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரு கலாய்ச்சிட்டு இருக்காரு.
ம். ஆமா, இதான் ஆக்சுவலி வெற்றிகரமான தோல்வி போல இருக்கு.
ம்.
என்னன்னா அந்த மம்தா இருக்காங்களே, கடும் கோபமாயிட்டாங்க. இந்த மேற்கு வங்கத்துல நடந்த இடைத்தேர்தல், அது என்ன தொகுதி?
ம். சாகர் திகி.
சாகர் திகி.
ம்.
அதுல வந்து தோத்ததுனால அக்கா கொந்தளிச்சிருக்காங்க மம்தாக்காங்க.
ம்ஹும்.
பாருங்க, சிபிஎம்மும் காங்கிரஸும் பிஜேபிக்கு எதிராக செயல்படுற தோற்றத்தை உண்டாக்குறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே பிஜேபியோட மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப நான் சவால் விடுறேன், 2024 திரிணாமுல் காங்கிரஸ் தனியா தான் களம் காண போகுதுங்கிறத அறிவிச்சிருக்காங்க.
அவங்க அறிவிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர், அதாவது காங்கிரஸ்ல இருக்கவங்க, இவங்க தான் பாருங்க பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க தனிச்சு நின்னாங்கன்னா அந்த எதிர்கட்சிகளோட ஒற்றுமை இல்லாம அங்க வந்து கொஞ்சம் பிஜேபிக்கு தான் அது பிளஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது.
அண்ணன்களுடைய பஞ்சாயத்துக்குள்ள வருவோம்.
ம்.
உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பே வாங்கியாச்சு, அந்த பொதுக்குழு செல்லும் அப்படின்னு. அதற்கு பிறகு இல்ல இல்ல அந்த பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வந்து செல்லாது, அது ஒரு பாயிண்ட் இருக்குல்லன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் குழு அப்பயே சொன்னாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன இருக்குன்னா, அந்த தீர்மானங்களுக்குள்ள நாங்க போக விரும்பல, வழக்கு போறதுன்னா போடுவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சொன்னதுனால திருப்பி உயர்நீதிமன்றத்துல ஓபிஎஸ் தரப்பு வந்து வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த பொதுக்குழு செல்லுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனா பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களுக்கு தடை விதிக்கணும், அதுக்கு நீங்க உத்தரவு போடணும் அப்படின்ட்டு வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
ஏன்னா அந்த தீர்மானங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சுன்னா திருப்பி வந்து சறுக்கு மரத்துல இருந்து கீழே இறங்கணும், எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளர் இருந்து திருப்பி கீழே இறங்கணும்.
ஒருங்கிணைப்பாளர்
இன்னைக்கு விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. ஆனா கூட என்ன சொன்னாங்கன்னா,
இடைக்கால தடை வந்து நாங்க விதிக்க முடியாது அந்த தீர்மானங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இவங்க தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இது சட்டமன்ற கூட்டத்தொடர் வருது, அதுல வந்து அதிமுக எம்எல்ஏவா எங்களாலலாம் போக முடியாது, அதனால எதிர்த்தரப்புல விட நீங்க கருத்து கூட கேட்காம இதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் <laughs>
இல்ல இல்ல நாங்க இடைக்கால தடை விதிக்க முடியாது, இதுல அடுத்த கட்ட விசாரணை வந்து பண்ணுவோம்.
ஆமா.
17ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்
15ஆம் தேதிக்குள்ள இபிஎஸ் தரப்புல இருந்து பதில் மனு தாக்கல் பண்ணவும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த பஞ்சாயத்தை பத்தி முடியாத போல அண்ணங்களுடைய பஞ்சாயத்து.
ம். ம்.
திருப்பி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்கும், அதை எடுத்து ரெண்டு பேர்ல ஒருத்தர் உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க.
ம்.
அங்க திருப்பி வழக்கு நடந்துகிட்டே இருக்கும்.
அதான் இவங்க இதே ஒரு இதுவா வச்சிருக்காங்க போல, தொடர்கதையா அவரு.
அப்பா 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 சரி விடு, நம்ம கண்டென்ட் தானே.
ஆமா, அவர் சொன்ன மாதிரிதான் இருக்குல்ல, எடப்பாடி சொல்லிட்டு இருந்தார்ல.
இவங்க ரெண்டு பேரும் நடக்கிற கோஷ்டி சண்டையை தான் நம்ம டெய்லியும் வந்து மெகா சீரியல் மாதிரி நடந்து சொல்லிட்டு இருக்கோம் நம்ம நேர்கள்ட்ட நண்பர்கள்ட்ட.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி தெலுங்கானாலேயும் சண்டை போய்கிட்டே தான் இருக்கு.
ம்.
அந்த தெலுங்கானா அரசுக்கும் ஆளுநராக இருக்கிற தமிழிசை அக்காவுக்கும் என்னன்னா, இங்க இருக்கிற ஆளுநர் பண்றதை அங்க அக்கா அவங்க பண்றாங்களாம்.
ம்ஹும். அப்படியா?
அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றி ஏதாவது மசோதா அனுப்புனாங்கன்னா நிறைவேற்றுறதே இல்லையா, அப்படியே வச்சுக்கிறாங்களாம்.
ஓ!
இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காரு சந்திரசேகர் ராவ்.
சந்திர ம். ம்.
என்ன போட்டிருக்காரு? தீர்மானத்தை நான் நிறைவேற்றி அனுப்புறோம், ஆனா கிடப்ப கலர் போட்டு வச்சிருக்காங்க, கொஞ்சம் சொல்லி அனுப்புங்க சார்ன்ட்டு இருக்காங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் வேற அண்மை காலமாக ஆளுநருக்கு வந்து கொட்டு தான் வச்சு அனுப்புறாங்க.
ம். ம்.
இப்ப அந்த 7 பேர் விடுதலையிலேயே வந்து காலதாமதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்னாங்க. இப்ப பஞ்சாப்ல வந்து அந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு காலதாமதமாக்கினாரு பன்வாரிலால் புரோஹித்.
ஆமா, பன்வாரிலால் புரோஹித். ம்.
நீங்க எல்லாம் மாநில அமைச்சரவை அந்த முடிவு கட்டுப்பட்டவங்க தான் சொல்லிட்டு திருப்பி சொல்லியிருந்தாங்க. இப்ப திருப்பி அக்காவோட வழக்கு போயிருக்காங்க.
ம். அதுக்கும் அதே சொல்லுவாங்களா என்னங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம்
இன்னொரு பக்கம் கர்நாடகாவில் பார்த்தோம்னா, கர்நாடகா பிஜேபி எம்எல்ஏ ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர் வந்து மாதல் அப்படிங்கிறது. அவரோட பையன் பிரசாந்த் என்ன பண்ணியிருக்காருன்னா, லஞ்சம் வாங்கியிருக்காரு ஒரு 40 லட்சம்.
ம்
கையும் களவுமா லோக் ஆயுக்தா அதிகாரிகள் வந்து அவரை பிடிச்சிருக்காங்க 40 லட்சம் வாங்கும்போது.
ம்
அவர் வீடு அலுவலகத்துல இருந்து கிட்டத்தட்ட 8 கோடி ரூபா லஞ்ச பணத்தை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம்.
ம்
தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. எதிர்கட்சியான காங்கிரஸ் வந்து கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க, டெண்டர் விடுறதுக்கு, கான்ட்ராக்ட் விடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
ம்
இது பார்த்தா இந்த சைடு இவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இப்ப பிஜேபி எம்எல்ஏவோட மகன், எம்எல்ஏ மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கான்.
ஓகே. இப்ப இங்க இருக்கிற கர்நாடக சிங்கம் பிஜேபி எம்எல்ஏயோட மகனே அங்க மாட்டிருக்காரு, என்ன சொல்ல போறார்?
ம். இல்ல, அவங்க இப்படி உருட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, பிஜேபியில தப்பு பண்ணா கூட நாங்க கைது பண்ணுவோம், மத்திய அரசும் எங்க கையில தான் இருக்கு, அங்க கர்நாடக மாநில அரசும் எங்க கையில தான் இருக்கு, அதிகாரிகள்லாம் சரியா வேலை செய்யறாங்கன்னு சொல்லி கூட ஓட்டு கேட்பாங்க.
அப்பா எப்படி எல்லாம் பிளேட்டை மாத்துறாங்க பாரு. இல்லாட்டி நீயே பாயிண்ட் தருவ போல இருக்கே அவங்களுக்கு.
இல்ல, அவங்க சொல்லுவாங்க பாருங்களேன், பாருங்க இந்த பிரச்சாரத்துல வந்து சொல்லுவாங்க கைது பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஒருவேளை இவர் ஏதோ குடைச்சல் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை இவருக்கு சீட்டு கொடுக்க கூடாது, ஏதாவது ஒரு கேஸை போட்டு தூக்கிட்டு இதையே பிரச்சாரத்துல சொல்லிக்கலாம்னு பண்ணாலும் பண்ணுவாங்க.
ஆமா, உச்ச நீதிமன்றத்துல பாத்தியா வழக்கறிஞரை, மூத்த வழக்கறிஞரை திட்டி நீதிமன்றத்துல இருந்து வெளியே அனுப்பியிருக்காரு சந்திரசூட் தலைமை நீதிபதியே.
ம். ம். ஆமா, விகாஸ் சிங் அவர் தான் வந்து பார் கவுன்சிலோட தலைவரா இருக்காரு. அவர் வந்து நீண்ட காலமா ஒரு வழக்கு வந்து போட்டிருக்காரு.
ம்
என்னன்னா, இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நிலத்தை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிலத்தை வந்து நீங்க வழக்கறிஞர்களுக்கான அறை கட்டுறதுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்து நீண்ட காலமா இருக்கான். அந்த கோரிக்கையில ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கு. அந்த 6 மாசமா அதை விசாரிக்கவே இல்லை, அதாவது விசாரணைக்கு பட்டியலிடலை அப்படின்னு சொல்லி நேற்று கோர்ட்ல வேற ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து அதை பத்தி கேட்டிருக்காரு.
ம் ம்
விகாஸ் சிங் கேட்டோடனே சந்திரசூட் வந்து, நாங்க என்ன நேரம் இல்லாம அங்கே வேலை செய்யாம சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இது வந்து உச்சநீதிமன்றத்தோட நிலத்தை நீங்க இப்படி கேட்கறதே தப்பு அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருந்தாரு. இல்ல நான் வந்து நீங்க வேலை இல்லாம உட்கார்றீங்கன்னு சொல்லல, ஆனா 20 ஆண்டுகளா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வழக்கறிஞர்கள் அறை இல்லாம.
ம்.
அதனால நீங்க வந்து இதை உடனடியா விசாரணைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, குரலை உயர்த்தி பேசாதீங்க, இந்த மாதிரி ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அச்சுறுத்துற வகையில நீங்க பேசுறீங்க அப்படின்லாம் சொல்லி வெளியே போங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அதே நேரத்துல மார்ச் 17ஆம் தேதி இந்த வழக்கை வந்து நாங்க எடுத்துக்கிறோம் விசாரணைக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இது பெரிய பிரச்சனையானோன்னா கபில் சிபல் உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள்லாம் போய் சந்திரசூட்டுக்கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காங்களாம். இந்த மாதிரி கோர்ட்டு இதுக்குள்ள நடந்திருக்க கூடாது, ஆனா தெரியாம நடந்துருச்சுன்னு மன்னிப்பும் கேட்கப்பட்டிருக்கு.
ம். தெரியாம வாய்ஸ் ரைஸ் ஆயிடுச்சுங்க, தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க.
ம்.
இதனால கோவப்பட்டு நாங்க வாதாடுற வழக்குல இதை கை வச்சிடாதீங்க எசமா.
ம். ம். அப்படிங்கிற மாதிரி போயிருக்காங்க. ஆனா அவருக்கு ரொம்ப காட்டமா தான் விகாஸ் சிங் வந்து பேசியிருக்காரு.
ஆமா,
நம்ம இங்க கொஞ்சம் தான் அதுல சொல்லியிருக்கோம், அது நிறைய இருக்குது.
ஓகே.
ம்.
அதே மாதிரி ஜெனீவால போய் பேசுனாங்கல்ல நித்தி குரூப்ஸ், அது சர்வதேச பிரச்சனையா மாறி இப்ப ஐநா விளக்கம் கொடுக்குற அளவுக்கு வந்திருக்காங்க.
ம். குரூப்ஸ். ம்.
அது என்ன நடந்ததுன்னா, பிப்ரவரி 24ஆம் தேதி மாநாடு நடந்தது.
ம்.
அதுல வந்து என்ஜிஓக்கள், பொதுமக்கள் யார் வேணாலும் வந்து பங்கு கொண்டும் கருத்தை சொல்லலாம்லாம் சொல்லியிருந்தோம்.
ம்.
அந்த லூப்பை பயன்படுத்தி தான் இந்த கோஷ்டி உள்ள வந்துட்டாங்க.
ம்.
மற்றபடி எங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவங்க பேசுனது எல்லாமே நீக்கப்படும், அதெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறது ஐநாவே விளக்கம் கொடுத்துருக்கு.
ஆமா, ஆமா.
ஐநாவுடைய முன்னாள் தூதர் திருமூர்த்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, தேடப்படும் குற்றவாளியா இருக்காரு அவரு, அவர் என்ஜிஓ வச்சுட்டு வராருன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஐநா கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆமா. அவர் மேல நித்யானந்தா மேல பாலியல் வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகள் இருக்கு. ஆனா அவர் வந்து அதை கிட்டத்தட்ட அவங்க எப்படி ப்ரொமோட் பண்ணிட்டாங்கன்னா, எங்களை ஐநா வந்து அங்கீகரிச்சிருச்சுங்கிற ரேஞ்சுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனா அவங்க ஐநாவே அதை ஒரு கற்பனை நாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு நாடு எங்க இருக்குன்னே தெரியல, கற்பனை நாடு தான் இப்போ வரையும்.
ஐநாவுக்கே தெரியலையா? இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு காவலர்கள்லாம் தெரியலன்னு பார்த்தா ஐநாவுக்கே தெரியல.
ம். ம். இல்ல அது இருந்தா தானே கற்பனைன்றாங்களே. இவரே எங்கேயோ போய் இருந்துட்டு சும்மா சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஒரு வெப்சைட்டை மட்டும் வச்சிருக்காரு.
ஐநால வந்து நித்தி போல, ஆனா நித்யானந்தா இமேஜ் மட்டும் வச்சிருக்காங்கப்பா சேர்ல.
ம்.
நித்தி வந்த மாதிரி வந்து சிசியெல்லாம் சுத்தி நிக்கிறாங்க.
ஆமா, ஒரு எங்க இருந்தாலும் சிஷ்யர்கள் வந்து சுத்தி நிப்பாங்க, நடுவுல ஒரு போட்டோ இருக்குது.
சரி, இல்ல ஆக்சுவலி நித்யானந்தா இம்பர்ஃபெக்ஷன் பாப்பாரு, ஒரு டைம் பேசினார்ல, அதனால நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு பதில் சொல்லுங்க, கைலாசா எங்க இருக்கு?
ஆமா, பாத்து பேசினார்ல உங்களை பத்தி. ம். ம்.
வேலைவாய்ப்பு முகாம்லாம் நடத்துறாங்கப்பா. சரி, வேலைவாய்ப்பு
ஒருவேளை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் வேலையா இருக்குமோ?
இதையாவது ஃபாலோ பண்ணி கண்டுபிடிங்கப்பா எங்க இருக்காருன்ட்டு.
ம். ஆமா, சொல்லுங்க கொஞ்சம் சார், பார்த்து சொல்லுங்க, பாப்பீங்கல்ல.
ஆமா, மோடி வேற பாத்தீங்களா, இத்தாலி பிரதமர் வந்திருக்காங்கல்ல இந்தியாவுக்கு.
ம். ஆமா, இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவங்க வந்து நேத்து வந்திருந்தாங்க. 2 நாள் அரசுமுறை பயணமா. அவங்க கூட பேசினாங்க, இரு நாட்டு உறவு பத்தி பேசினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வெளியே வந்து பேசும்போது மோடி வந்து என்ன உத்தரவாதம் அளிச்சிருக்காருன்னா, உக்ரைன் போரால வந்து பல நாடுகள் வளர்ச்சி வந்து தடைபட்டிருக்கு, அதனால நாங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் இந்த மாதிரி பேச்சுவார்த்தை மூலமா தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும்னு.
ம்.
இப்ப அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஓகேன்னு சொன்னா நாங்க வந்து அதை நடத்தி வைக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மோடி. முதல் முறையா வந்து நாங்க அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்களே ஒரு பாலமா இருப்போங்கிற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காங்க.
ஓகே, நடந்தா நல்லது தானே, அமைதியா இருக்கணுங்கிறது தானே எல்லாரும் எதிர்பார்க்கிறோம்.
நல்ல விஷயம்தான்.
முதலமைச்சர் தலைமையில இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. காலநிலை அந்த மாற்றம் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் குறித்து மீட்டிங் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் காலநிலை தொடர்பாக மீட்டிங் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உலகம் முழுக்க அதை பத்தி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு, இனிமேல் தமிழ்நாட்டுல அறிவிக்க போற திட்டங்கள், நடக்க போற திட்டங்கள் எல்லாமே காலநிலை மாற்றங்கிற கண்ணாடி கொண்டு ஆய்வு செஞ்சதுக்கு பிறகுதான் அதை நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆமா, சொல்லியிருக்காரு. ஒரு கண் வந்து வளர்ச்சியா இருந்தா இன்னொரு கண் வந்து காலநிலை மாற்றத்தை பத்தின சிந்தனையா தான் இருக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் முதல்வர் சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த கூட்டத்துல வந்து பூவுலகின் நண்பர்கள் சார்பில் சுந்தர்ராஜன் வந்து கலந்துகிட்டு இருக்காரு. அவரும் அங்க ஒரு நிமிடம் பேச நேரம் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
அந்த நேரத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட மாடல்ங்கிறது வந்து ஒரு தேங்கி நிக்கிற குட்டை கிடையாது, காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே போற ஓடுற ஒரு ஜீவ நதி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த காலத்துக்கு தேவை வந்து காலநிலை மாற்றம் பத்தின திட்டங்கள் தான், அதுதான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
முதல்வரும் வந்து அதுக்கு நம்ம அதை கண்டிப்பா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். ஏன்னா உண்மையிலே வந்து உலக நாடுகள் முழுக்க சர்வதேச அரங்குல வந்து இந்த காலநிலை மாற்றம் வந்து ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்திருக்கு பல நாடுகள்ல.
ம். ம்.
இங்க இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கோம், தொடர்ச்சியா வந்து இதை பேசணும்.
நல்ல விஷயம்தான்.
ம்.
அதே மாதிரி RSS பேரணி நாங்க நடத்தியே தீரோன்னு போன வருஷத்துல கங்கணம் கட்டிட்டு இருக்காங்கப்பா.
ம்.
இப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு போயிருக்குல்ல.
ம்.
RSS தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, ஐயா தமிழ்நாட்டுல 50 மாவட்டங்கள் இருக்கு, அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறோடனே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க இங்க இருந்த வழக்கறிஞர்.
ம். எங்க கேரளா கர்நாடகா எங்கேயா சேர்த்து சொல்லிட்டாங்களா தமிழ்நாட்டு?
தமிழ்நாட்டுல மொத்தம் 50 மாவட்டம் இல்லைன்னு கேள்வி கேட்டோடனே, இல்ல நாங்க அமைப்பு ரீதியா 50 மாவட்டம் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓஹோ, அப்ப அதை போட்டிருக்கணும்ல, தமிழ்நாட்டுல 50 மாவட்டம்னு டவுட் வருமா இல்லையா?
அதேதான்.
ஆமா, அந்த வழக்கும் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. பாப்போம் அந்த வழக்குல என்ன நடக்குதுன்ட்டு.
தமிழக அரசு கஜானாவை காலி செய்யாமல் இருந்திருந்தால் அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கும்.
கடலில் பேனா நினைவு சின்னம் வைக்க மட்டும் கஜானால நிதி இருக்கே, எப்படிங்க?
நல்ல கேள்வி கேட்கிறாங்களே.
ம்.
இன் my dream, நான் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்யறேன்னா, குடம்லாம் கொடுத்து உதவி செய்யறேன்னா, சூரிய வம்சம் சரத்குமார் மாதிரி.
ம்ஹும்.
பட் இன் ரியாலிட்டி அந்த குடத்தை வாங்குறதே நம்ம தானா.
ம்.
ஜெயிச்சிட்டு போகட்டும் சார், ஆனா எங்க வெறித்தனத்தை பார்த்து பயந்தாங்கல்ல
அது போதும் சார் அப்படின்றாங்க நாம் தமிழர்.
அப்படிங்கிறாங்க. நெய்தல் படை வீரனா சீமான் அண்ணன் போட்டோ வச்சிருக்காங்க டிபியில.
ம்.
தென்னரசு 2 இரட்டை இலை சின்னம்.
ஆனா ஒண்ணு, உன்னால எனக்கு டெபாசிட் மட்டும் கிடைச்சிடுச்சு அப்படின்றாரு.
இதோ வந்துட்டேன்.
Varun, யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ம். விருது யாருக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்களே அவங்களுக்கு குடுக்கலாமா?
அண்ணன்கள் வாண்டடா வண்டியில இருக்காங்க.
ஆமா. இவரு அவர அண்ணன்பாரு, அவரு அவர அண்ணன்பாரு. மாத்தி மாத்தி சொல்லிக்குவாங்க.
ஆமா, சொல்லிட்டு ரெண்டு பேரும் காலாத ரெண்டு பேரும் மாறி மாறி வாரி விட்டுப்பாங்க.
ம்.
உருட்டு உருட்டு உருட்டுன்னா எவ்வளவு வருஷம் உருட்டு முடியுமோ எல்லாம் உருட்டு அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம.
ஆமா. எத்தன வழக்கு போட முடியுமோ உருட்டிட்டே இருங்க. ஒரு மெகா சீரியல் மாரி போயிட்டே இருங்கங்கிற மாரி தான் இருக்கு.
ஆமா, அதனால ஓபிஎஸ்க்கு ஒரு உருட்டு, இபிஎஸ்க்கு ஒரு உருட்டு, ஆக மொத்தம் 2 உருட்டு நம்ம 2 பேரும் சேர்ந்து கொடுத்துடலாம்.
ம். 2 உருட்டா? ம். ஓகே. 2 உருட்டு award goes to OPS and EPS. Okay.
சிறப்பு.
ம்.
நாளை சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.